விருச்சிகம் ராசி விருச்சிகம் லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு இதுவரையில் கும்பம் ராசியில் பயணித்த சுக்கிரன் 2025 ஜனவரி மாதம் 28ஆம் தேதி மீனம் ராசிக்குள் நுழைந்து உச்சம் பெற்று பயணிக்கிறார். மே மாதம் 31ஆம் தேதி வரை மீனம் ராசியில் சுக்கிரன் சுமார் 124 நாட்கள் பயணிக்க இருக்கிறார். பொதுவாக சுக்கிரன் ஒரு ராசியில் சுமார் 25லிருந்து 30 நாட்கள் பயணிப்பார். ஆனால் தற்போது மீனம் ராசியில் உச்சம் பெற்று மிகப்பெரிய அளவிலான பலத்தோடு சுமார் 4 மாத காலகட்டங்கள் பயணிக்க இருப்பதால் உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் அதிர்ஷ்ட யோகங்களையும் சுக்கிர பகவானால் நிறைந்து பெற முடியும். மார்ச் மாதம் 1ஆம் தேதியிலிருந்து ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதி வரையில் சுமார் 44 நாட்கள் சுக்கிரன் மீனம் ராசியில் வக்ரம் பெறுவார். இந்த வக்ர நிலை காலகட்டத்திலும் பிரம்மாண்டமான முன்னேற்றங்கள் நிறைந்து உண்டு. என்பது மட்டுமில்லாமல் பணவரவுக்கு அதிகாரம் படைத்தவர் சுக்கிரன் என்பதால் அவர் உச்சம் பெற்று பலமாக இருப்பதால் உங்களுக்கு பணம் குன்று குன்றாய் குவியும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் நல்லபல பண வரவிற்கான நிகழ்வுகளை கண்டிப்பாக ஏற்படுத்திக் கொடுக்கிறார். விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு ஐந்தாமிடமான புத்திஸ்தானம் புத்திரஸ்தானம் பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்திற்குள் பலமாக சுக்கிரன் நுழைந்து உச்சம் பெற்று பயணிக்கிறார். விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு ஏழாமிடமான எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய சப்தமஸ்தானத்திற்கும் 12ஆமிடமான செலவுஸ்தானத்திற்கும் அதிபதியாக சுக்கிரன் இருக்கிறார். உங்களுக்கு விரையாதிபதியாகவும் சப்தமாதிபதியாகவும் இருக்கக்கூடிய சுக்கிரன் மிகவும் பலமாக ராசிக்கு ஐந்தாமிடமான பஞ்சமஸ்தானத்திற்குள் நுழைந்து உச்சம் பெற்று பூர்வ புண்ணியஸ்தானத்தை பலப்படுத்துகிறார். என்பது மட்டுமில்லாமல் ஐந்தாமிடத்தில் ஏற்கனவே பயணித்துக் கொண்டிருக்கின்ற சுக்கிரனின் நண்பராக இருக்கக்கூடிய ராகுவோடு சுக்கிரன் சேர்க்கை பெற்று பலமாக சஞ்சரிக்கிறார். சுக்கிரனும் ராகுவும் சேர்க்கை பெறுவது என்பது மிகப்பெரிய அளவிலான வரவேற்கத்தக்க நல்லபல அதிர்ஷ்ட யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக கருதப்படுகிறது. ராகு தனித்து ராசிக்கு ஐந்தாமிடத்தில் பயணித்துக் கொண்டிருக்கும்போது பல்வேறு விதங்களான கஷ்டநஷ்டங்களை நீங்கள் சந்தித்துக் கொண்டிருந்திருப்பீர்கள். தற்போது சுக்கிரன் உச்சம் பெற்று ராகுவோடு சேர்க்கை பெற்று பஞ்சமஸ்தானத்திற்குள் பயணிப்பதால் இதுவரையில் உங்களுக்கு ராகுவால் இருந்து கொண்டிருந்த சிரமங்கள், சிக்கல்கள், பிரச்சனைகள், காரிய தடைகள், தாமதங்கள் என அனைத்தும் அடித்து நொறுக்கப்பட்டு நல்லபல நன்மைகளும் வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் பணவரவுகளும் நிறைந்து கிடைக்கும். சுக்கிரன் பணத்திற்கு காரணகர்த்தா, ராகு பிரம்மாண்டக்காரகன். எனவே இந்த தருணத்தில் உங்களுக்கு பிரம்மாண்டமான பணவரவுகள் அதிகரித்து பணம் குன்று குன்றாய் குவியும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் சரளமான பணப்புழக்கங்கள் ஏற்பட்டு உங்களுடைய பொருளாதார நிலை உயரும் என்பதை ஐந்தாமிடத்தை உச்சம் பெற்று பலப்படுத்தக்கூடிய சுக்கிரன் துல்லியமாக தெள்ளத்தெளிவாக உறுதி செய்கிறார். என்பது மட்டுமில்லாமல் இந்த sukra peyarchi காலகட்டத்தில் விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு ஐந்தாமிடமான மீனம் ராசியில், அதாவது குருபகவானின் வீட்டில் சுக்கிரன் வலுவாக பயணிக்கிறார். சுக்கிரனுக்கு வீடு கொடுத்த குருபகவான் உங்களுடைய ராசிக்கு ஏழாமிடமான சப்தமஸ்தானத்திற்குள் ரிஷபம் ராசிக்குள் சுக்கிரனின் வீட்டிற்குள் பயணிக்கிறார். எனவே இந்த தருணத்தில் சுக்கிரனின் வீட்டில் குருவும் குருவின் வீட்டில் சுக்கிரனும் சஞ்சரிப்பது குரு சுக்கிர பரிவர்த்தன யோகத்தை பலமாக ஏற்படுத்துகிறது. இது மிகப்பெரிய அளவிலான அதிர்ஷ்டகரமான கிரக அமைப்பு ஆகும். என்பது மட்டுமில்லாமல் இந்த தருணத்தில் குரு ஏழாமிடமான சப்தமஸ்தானத்திற்குள் அமோகமான வளர்ச்சிகளை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய விதத்தில் அமர்ந்து கொண்டு உங்களுடைய ஜென்மராசியை பார்ப்பதும் மிகப்பெரிய அளவிலான அதிர்ஷ்ட யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக கருதப்படுகிறது.
இந்த தருணத்தில் சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானத்திற்குள் அர்த்தாஷ்டம சனியாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். 2025 மார்ச் மாதம் 29ஆம் தேதி சனி உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்திற்குள் நுழைந்து சுக்கிரனோடும் ராகுவோடும் சேர்க்கை பெற்று பயணிப்பார். என்றாலும் சனி பெயர்ச்சி ஆவதற்கு சுமார் 5 மாதங்களுக்கு முன்னதாகவே அடுத்த ராசிக்கான வேலையை செய்ய ஆரம்பித்து விடுவார். எனவே இந்த தருணத்திலிருந்தே சனி ஐந்தாம் இடத்திற்கான ஆதிபத்தியங்களுக்காக செயல்படுவார். ஆக இந்த தருணத்தில் இந்த மாதிரியான அமைப்பு உங்களுக்கு பண தன வசிய யோகத்தை பலமாக ஏற்படுத்துகிறது. இந்த மாதிரியான பண தன வசிய யோகமும் குருசுக்கிர பரிவர்த்தனை யோகமும் உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலான பணவரவுகளை நிறைந்து கொடுக்கக்கூடிய மிகச்சிறப்பான அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கிறது. எனவே இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த எல்லாவிதமான சிரமங்களும் சிக்கல்களும் பிரச்சனைகளும் காரிய தடை தாமதங்களும் நீங்கி மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான அதிரடியான வளர்ச்சிகளும் நன்மைகளும் முன்னேற்றங்களும் பணவரவுகளும் நிறைந்து கிடைக்கிறது என்பதை கிரக நிலைகள் உங்களுக்கு துல்லியமாக உறுதி செய்கின்றன. இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டத்தில் விருச்சிகம் ராசிக்காரர்களான நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட மிகப்பெரிய அளவிலான நல்லபல நன்மைகளை வளர்ச்சிகளை முன்னேற்றங்களை நிச்சயமாக பெறுவதற்கான அதிர்ஷ்ட யோகங்கள் உங்களை தேடி வருகிறது. இந்த கிரகங்கள் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் நீங்கள் சரியாக பயன்படுத்திக் கொண்டால் உங்களுடைய வாழ்க்கையில் எந்தவிதமான தடைகளும் தாமதங்களும் சிரமங்களும் சிக்கல்களும் இல்லாமல் மிகச் சிறப்பான மாறுதல்களையும் முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் சுக்கிரன் வாரி வழங்குவார். விருச்சிகராசிக்காரர்களான உங்களுக்கு நவகிரகங்களிலேயே சுகாதிபதியாக இருக்கக்கூடியவர் சுக்கிரன். உங்களுடைய வாழ்க்கையில் திடீரதிர்ஷ்டங்களையும் திடீர் யோகங்களையும் திடீர் பணவரவுகளையும் திடீர் சுகபோகங்களையும் திடீர் செல்வச் செழிப்புகளையும் திடீர் வசதி வாய்ப்புகளையும் வாரி வழங்கக்கூடியவர் சுக்கிரன். உங்களுடைய வாழ்க்கையில் ஆடம்பரமான வசதி வாய்ப்புகள், சொகுசான வாழ்க்கை, மாட மாளிகை போன்ற வீடு என அனைத்தும் உங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்றால் சுக்கிரனுடைய அருள் ஆசிகள் இருந்தால் மட்டும்தான் அது சாத்தியமாகும். இந்த தருணத்தில் சுக்கிரன் விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு ஐந்தாமிடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்குள் சாதகமாக பலமாக உச்சம் பெற்று பயணித்துக் கொண்டிருப்பதால் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற எல்லா விதமான கஷ்ட நஷ்டங்களையும் விளக்கி மிகச் சிறப்பான முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் பணவரவுகளையும் அள்ளிக் கொடுக்கிறார். விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த 4 மாதங்களுக்கு மட்டும் இல்லாமல் இந்த வருடம் முழுவதுமாகவே உங்களுக்கு நல்லபல அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருப்பார். சுக்கிரன் விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு 2, 5, 7, 9, 11 போன்ற இடங்களில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கும்போது பிரம்மாண்டமான அதிரடியான வளர்ச்சிகளையும் நன்மைகளையும் வாரி வழங்குவார். அவ்வாறான இடங்களில் ஒரு இடமாக இருக்கக்கூடிய ராசிக்கு ஐந்தாமிடமான பஞ்சமஸ்தானத்திற்குள் தற்போது சுக்கிரன் உச்சம் பெற்று நட்புகிரகமான ராகுவோடு சேர்க்கை பெற்று சஞ்சரித்துக் கொண்டிருப்பது சிறப்பு. என்பது மட்டுமில்லாமல் சுக்கிரன் உச்சம் பெற்று ஐந்தில் இருந்து கொண்டு உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்தை பலமாக பார்வையிடுகிறார். உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்தை சுக்கிரன் உச்சம் பெற்று ராகுவோடு சேர்க்கை பெற்று பலமாக பார்த்து பலப்படுத்துவதால் இந்த தருணத்தில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பணிகள் அனைத்தும் லாபகரமாக அமைந்து மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் நிச்சயமாக சந்திக்க முடியும். இந்த சுக்கிரப்பெயர்ச்சி காலகட்டத்தில் விருச்சிகராசிக்காரர்களான உங்களுக்கு சுக்கிரன் ஐந்தாம் இடத்தில் உச்சம் பெற்றிருக்கும்போது உங்களுக்கு சுக்கிரதிசையோ சுக்கிரபுத்தியோ நடந்து கொண்டிருந்தால் அபரிவிதமான அபாரமான பிரம்மாண்டமான பன்மடங்கு அதிக அளவிலான சாதக பலன்கள் நிறைந்து கிடைக்கும். என்றாலும் இவ்வாறான தசாபுத்திகள் உங்களுக்கு நடக்காவிட்டாலும் சுக்கிரன் கோச்சாரத்தில் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் உச்சநிலையில் பயணிப்பதால் கிடைக்கக்கூடிய நல்லபல பணவரவுகளும் அதிர்ஷ்டங்களும் கண்டிப்பாக கிடைக்கும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை.
விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு சுக்கிரனின் நட்பு கிரகங்களாக இருக்கக்கூடிய சனி, புதன், ராகு, கேது, உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய், குரு போன்ற கிரகங்களில் ஒரு கிரகமான ராகுவோடு தற்போது சுக்கிரன் சேர்க்கை பெற்று உச்சம் பெற்று இருப்பதால் ராகு பிரம்மாண்டகாரகன் என்பதாலும் வெளிநாட்டுக்காரகன் என்பதாலும் இந்த தருணத்தில் உங்களுக்கு பணவரவு என்பது பிரம்மாண்டமாக ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. என்பது மட்டுமில்லாமல் சுக்கிரன் லாபஸ்தானத்தை பார்த்து பலப்படுத்துவதால் பணவரவு லாபத்தின் மூலமாக அதிகரித்து சரளமான பணப்புழக்கங்கள் ஏற்படும். எனவே இந்த தருணத்தில் உங்களுக்கு பணம் குன்று குன்றாய் குவியம் என்று சொல்லக்கூடிய விதத்தில் பிரம்மாண்டமான அதிர்ஷ்டங்களும் பொருளாதார ரீதியான வளர்ச்சிகளும் நிறைந்து கிடைக்கும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. இந்த தருணத்தில் சுக்கிரன் ஐந்தாம் இடத்தில் உச்சம் பெற்று ராகுவோடு பலமாக பயணித்துக் கொண்டிருப்பதால் வெளிநாட்டில் பணிபுரிந்து கொண்டிருப்பவர்களுக்கு நல்லபல வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் பணவரவுகளும் நிறைந்து கிடைக்கும். நீண்ட காலங்களாக விருச்சிகம் ராசியை விருச்சிகம் லக்னத்தை சேர்ந்த ஆண் பெண் இருபாலர்களும் வெளிநாட்டிற்கு சென்று அதிக அளவில் பணம் சம்பாதித்து செல்வந்தர்களாக மாற வேண்டும் என்று எண்ணி முயற்சி செய்தால் உங்களுடைய சிறு முயற்சியிலேயே மிகப்பெரிய அளவிலான காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். இந்த sukra peyarchi காலகட்டத்தில் விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு ஐந்தாம் இடத்தில் சுக்கிரன் உச்சம் பெற்றிருப்பதால் உங்களுடைய சிறிதளவான முயற்சியிலேயே நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பணிகளில் மிகப்பெரிய அளவிலான காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். என்பது மட்டுமில்லாமல் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பணிகளில் இருக்கக்கூடிய சிரமங்கள், சிக்கல்கள், பிரச்சனைகள் என அனைத்தையும் உங்களுக்கு நன்மைகள் நிறைந்தவைகளாக மாற்றிக்கொள்வதற்கான ஆற்றல்களையும் சுக்கிரன் அள்ளிக் கொடுக்கிறார். ஐந்தாமிடம் என்பது புத்திஸ்தானம் என்பதால் இந்த தருணத்தில் நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் அனைத்தும் சரியாக இருக்கும். உங்களுடைய குழந்தைகளால் உங்களுக்கு பெயர் புகழ் கௌரவம் உயரும். குடும்பத்தில் இருந்து கொண்டிருக்கின்ற எல்லா விதமான கஷ்ட நஷ்டங்களும் விலகி முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிறைந்து கிடைக்கும். ஐந்தாமிடம் என்பது புத்திரஸ்தானம் என்பதால் புத்திரகாரகரான குருவின் வீட்டில் சுக்கிரன் சஞ்சரித்து சுக்கிரனின் வீட்டில் குரு பயணித்துக் கொண்டிருப்பதால் ஏற்படக்கூடிய குருசுக்கிர பரிவர்த்தனை யோகத்தால் திருமணமாகி நீண்ட காலங்களாக குழந்தை இல்லாமல் இருக்கக்கூடிய தம்பதிகளுக்கு புத்திரபாக்கியம் கிடைப்பதற்கான அதிர்ஷ்டங்கள் நிறைந்து உண்டு. இந்த தருணத்தில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற திருமண தோஷங்கள், தடை தாமதங்கள் விலகி நல்ல வரன் அமைந்து திருமணம் கைகூடும். காதலித்துக் கொண்டிருக்கக்கூடிய காதலர்களுக்கு காதலில் வெற்றி கிடைத்து காதல் திருமணமும் இனிதாக நடந்தேறும். பூர்வீக சொத்தில் இருந்து கொண்டிருக்கின்ற சிரமங்கள் நீங்கி சொத்து சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாகவும் லாபகரமாகவும் அமையும். சுக்கிரன் இந்த காலகட்டத்தில் பூர்வ புண்ணியஸ்தானத்திற்குள் உச்சம் பெற்று சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் உடன்பிறந்தவர்களிடம், குடும்ப உறுப்பினர்களிடம், உற்றார் உறவினர்களிடம், நண்பர்களிடம் ஏற்பட்டுக் கொண்டிருந்த தேவை இல்லாத கருத்து மோதல்கள், கசப்பான நிகழ்வுகள் என அனைத்தும் விலகி பகை உணர்ச்சி நீங்கி உறவு பலப்படும். எனவே மனதில் சந்தோஷம், மகிழ்ச்சி, ஆனந்தம் பெறுவதற்கான அதிர்ஷ்டகரமான பல்வேறு விதங்களான நல்ல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் எந்த விதமான சிக்கல்களும் இல்லாமல் உங்களை தேடி வரும். உங்களுடைய சிறு முயற்சியிலேயே உங்களுடைய பொருளாதார நிலை உச்சத்திற்கு செல்லும். உடல்நல ஆரோக்கியம் அபிவிருத்தி அடையும். இடம், சொத்து, வீடு, வீட்டுமனை வாங்குவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. இந்த sukra peyarchi காலகட்டத்தில் விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுடைய உத்தியோகம் ரீதியான பணிகளில் இருந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான பணிச்சுமை நெருக்கடிகள் என அனைத்தும் நீங்கும். நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்றபடி பதவி உயர்வுகள், ஊதிய உயர்வுகள், விருப்பப்பட்ட இடத்திற்கு மாறுதல் என மேலும் பல பல்வேறு விதங்களான சலுகைகள் போன்றவற்றை நீங்கள் நிச்சயமாக நிறைந்து பெறுவதற்கான அதிர்ஷ்ட யோகங்கள் கிடைக்கிறது.
உங்களுடைய சிறுமுயற்சியிலேயே புதிய வேலைவாய்ப்புகள் கிடைக்கும். வெளிநாட்டு விஷயங்கள் சாதகமாக அமையும். இந்த தருணத்தில் உங்களுடைய வருமானங்களை அதிகரித்துக் கொள்ளக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான நல்லபல நிகழ்வுகள் இனிதாக கிடைப்பதற்கான அதிர்ஷ்டங்களை உச்சம் பெற்று இருக்கக்கூடிய சுக்கிரன் அள்ளிக் கொடுக்கிறார். இந்த நேரத்தில் உத்தியோகம் ரீதியாக நல்லபல வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் உறுதியாக சந்திக்க முடியும். வியாபாரத்துறை தொழில்துறையில் பிரம்மாண்டமான அதிரடியான முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் லாபங்களும் இனிதாக நிறைந்து கிடைக்கும். சந்தை நிலவரம் உங்களுக்கு சாதகமாக அமையும். புதிய ஒப்பந்தங்கள் புதிய ஆர்டர்கள் உங்களுக்கு வந்து குவியும். உச்சம் பெற்ற சுக்கிரன் பிரம்மாண்ட கிரகமான ராகுவோடு சேர்ந்து லாபஸ்தானத்தை பார்ப்பதால் இந்த தருணத்தில் உங்களுடைய வியாபாரம் தொழில் சார்ந்த விஷயங்களில் பணவரவுகள் லாபத்தின் மூலமாக அதிகரித்து சரளமான பணப்புழக்கங்கள் ஏற்படும். கலைத்துறை ரீதியான பணிகளில் நீங்கள் எதிர்பார்ப்பதை விட மிகப்பிரமாண்டமான வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் லாபங்களும் நிறைந்து கிடைக்கும். அரசியல் ரீதியான பணிகளில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் நிறைந்து உண்டு. மக்கள் மத்தியில் பெயர் புகழ் செல்வாக்கு உயரும். விவசாயம் ரீதியான பணிகளில் புதிய நவீன உபகரணங்கள் வாங்க முடியும். புதிய விளைநிலங்களும் வாங்கி மகிழ முடியும். கால்நடை வளர்ப்பிலும் மிகச் சிறப்பான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் நிச்சயமாக சந்திக்க முடியும். படித்துக் கொண்டிருக்கின்ற மாணவ மாணவி கண்மணிகளின் படிப்பு சார்ந்த விஷயங்களில் நல்ல முன்னேற்றங்கள் உண்டு. எதிர்வரக்கூடிய தேர்வுகளில் அதிக அளவிலான மதிப்பெண்களை பெற்று தேர்ச்சி பெறுவதற்கான அதிர்ஷ்டங்களும் கிடைக்கிறது. பரிகாரம்: இந்த சுக்கிரப்பெயர்ச்சி காலகட்டத்தை மேலும் மகிழ்ச்சிகரமாக சாதகமாக மாற்றிக்கொள்ள செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து வராகியம்மனுக்கு அர்ச்சனை செய்யுங்கள். உங்களுடைய பிரச்சனைகள் தீரும்.